அப்ப எல்லாரும் பயந்தாங்க பயந்த ஒரு நாள் தோழர்களே என்னோடு வந்தால் உங்களுக்கு பூமாலைகள் விழாது கையில் விளங்குதான் கல்லால் அடிப்பார்கள் என்னோடு வந்தால் நீங்கள் சொகுசு பங்களாவிலேயே அல்லது சொகுசு ஹோட்டலிலே போய் தங்க முடியாது சிறை கொட்டடியில் தான் இருக்க வேண்டியிருக்கும் என்னோடு வந்தால் நீங்கள் சட்டமன்றத்திற்கு போக முடியாது ஜெயிலுக்கு தான் போக முடியும் வாருங்கள் மக்களுக்காக வீட்டிலே சொல்லிவிட்டு வாருங்கள் வாய்க்கணிஷி போட்டு விட்டு வாருங்க வெளியே போனா திருப்பி வீட்டுக்கு போக முடியுமான்னு தெரியாது எந்த நேரத்தில் யார் வேண்டுமானாலும் தாக்கலாம் வழிமறித்து தாக்கலாம் நடுவடைகள் செய்யலாம் எதுவும் நடக்கும் போலீசே தூண்டிவிட வாய்ப்பு இருக்கிறது போலீசே அடித்துக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்னோடு வாருங்கள் என்று நான் அப்போது அழைத்தேன் அப்போது ஒன்றை சொன்னேன் நீ முழுமையான விடுதலைச் சிறுத்தையாக வேண்டுமானால் ஒவ்வொரு விடுதலைச் சிறுத்தையின் மீதும் குறைந்தது பத்து வழக்குகள் பதிவாக வேண்டும்